உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை. நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன், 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 கட்டளையிடுவேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் நிஜம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் கொடுத்த ஒரு நல்ல தேசத்துக்காக ஆண்டவரை நம்ம துதிப்போம். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் கடைசியில இவ்வாறாக சொல்லப்படுகிறது, நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஒரு தேசத்தின் மேல கர்த்தர் மழையை கட்டளையிட்டால் அந்த தேசத்தில் ஒரு செழிப்பு உண்டாகும். தேசம் செழிக்கும் பொழுது அந்த தேசத்திலே வாழ்கிற மக்கள் செழிப்பாயிருப்பார்கள். மக்கள் செழிப்பாய் இருந்தால் மட்டுமே தேசம் சமாதானமாக சந்தோஷமாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை தான் கர்த்தர் இந்த நாளில் கூட சொல்கிறார். நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன். இந்த நாளில் கூட மழையை கர்த்தர் கட்டளையிட போறார் நம்முடைய தேசத்தின் மேலே. மழை என்பது ஒரு ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. இன்றைக்கு அநேக மழையை நம்ம எதிர்பார்த்து இருக்கிறோம், அப்படிதானே? ஆமாம், ஆசீர்வாதம் என்கிற மழையை எதிர்பார்த்திருக்கிறோம். ஆரோக்கியம் என்கிற மழையை வியாதியோடு இருக்கிற பிள்ளைகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. வேலை வாய்ப்பு என்கிற மழையை அநேக படித்து வேலை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இன்னும் பொருளாதார நிறைவு என்கிற மழையை கடன் பாரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல மழையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எதிர்கால வாழ்க்கை என்கிற மழையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கல்யாணம் என்ன ஆகலையே என்று சொல்லுகிற பிள்ளைகள். குழந்தை பாக்கியம் என்கிற மழையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கற்பத்தின் கனி இல்லாத பிள்ளைகள். இப்படி ஒவ்வொரு மழையையும் நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மழை எப்போ பெய்யும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கர்த்தர் கட்டளையிட்டால் மட்டுமே மழை பெய்யும்.
கர்த்தர் கட்டளையிட்டால் மட்டுமே மழை பெய்யும். அந்த கர்த்தர் தான் சொல்கிறார், நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். இந்த நாளில் கூட என்ன மழையை நீங்க எதிர்பார்த்திருந்தாலும் சரி, டிரான்ஸ்ஃபர் என்கிற மழை, நிரந்தர வேலை என்கிற மழை, சொந்த வீடு என்கிற ஒரு மழை, எந்த மழையை நீங்க எதிர்பார்த்திருந்தாலும் சரி, கர்த்தர் மழையை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மழை இல்லாம வறண்டு போய் காய்ந்து போய் உடைய வாழ்க்கை இருக்கிறது அல்லவா? இன்றைக்கு கர்த்தர் ஒரு மழையை கட்டளையிடுவாரேயானால் அந்த மழை உடனே பெய்யும். மழை பெய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில அந்த எதிர்பார்த்த அந்த ஆசீர்வாதங்கள் உங்க வாழ்க்கையில அது வந்து துளிர்க்கும். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த வார்த்தை கர்த்தர் எலியாவுக்கு சொன்ன வார்த்தை. நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் எப்போ கட்டளையிடுவேன் என்று சொல்லி ஒரு காரியத்தை அதுக்கு முன்னால் சொல்லிட்டார். மழையை கட்டளையிடுவேன் தேசத்தின் மேலே. இங்கே பார்க்கும் பொழுது 3 வருஷம் தேசத்தில் மழை இல்லை. இந்த சூழ்நிலையில் தான் கர்த்தர் சொல்கிறார், நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன். எப்போ கட்டளையிடுவார்? கர்த்தர் எலியாவுக்கு சொல்கிறார், நீ போய் ஆகாப்புக்கு உன்னை காண்பி, நீ ஆகாப்புக்கு உன்னை காண்பி, அப்பொழுது நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்று சொல்கிறார். காட்டுனா அவர் மழைக்கு கட்டளையிடுவார், மழை பெய்யும்படி காண்பிக்கணும். இன்னைக்கு எந்த மழையை எதிர்பார்த்திருக்கிறீங்களோ, கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், நீங்கள் உங்களை காண்பியுங்கள். காண்பிக்கிறத ஷோ பண்றது, காட்டுறது. எனக்கு அருமையான தேவஜனம், இன்னைக்கு உங்களை மற்றவர்களுக்கு காட்ட போறீங்க. எப்படி காட்டணும்? இந்த எலியா காட்டின 3 காரியம் உங்களுக்கு தெரியும். நான் இதுக்கு முன்னால் ஒரு செய்தியில கொடுத்திருக்கிறேன். எலியா தன்னை குறித்ததான சாட்சிகளை காட்டுகிறான். ஒபதியா சொல்லும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உம்மை எடுத்துட்டு போயிடுவார். இந்த சம்பவத்தை வீட்டில் வாசி பாருங்க. சாட்சியை காட்டணும். இன்னைக்கு நம்மக்கூடிய சாட்சியை காட்டுனா கர்த்தர் மழையை கட்டளையிடுவார். சாட்சி எப்படி இருக்கிறது? வேலை இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், வியாதியில் இருக்கிறோம், அது பக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நம்மை குறித்த சாட்சி எப்படி இருக்கிறது? சாட்சியை காண்பித்தால் ஆண்டவருக்கும் நமக்கும் உள்ள உறவை காண்பிக்கணும். எலியா அதை காண்பிச்சான். எலியாவை குறித்து எல்லாரும் சொல்ற காரியம் அதுதான். கர்த்தருடைய ஆவியானவர் உண்மை எடுத்து எங்கேயாவது கொண்டு போய் வச்சிருவாரு, கர்த்தருடைய ஆவியானவர் தான் எலியாவை எங்கேயாவது கொண்டு வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி நிறைய சம்பவங்கள் சொல்லப்படுகிறது. இதுக்கு முந்தின அதிகாரத்தில் பார்க்கும்போது மெய்யாகவே நீ தேவனுடைய மனுஷன் என்று சொல்லி அந்த பெண் சொல்லுகிறதை பார்க்கிறோம். சாட்சியை காண்பித்தால் கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவார். எனக்கு அருமையான தேவஜனமே, உடைய சாட்சியை காட்டுங்கள்.
உங்களை குறித்து, உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவை குறித்து அநேகர் அறிந்திருக்கணும். இவங்க தேவனுடைய பிள்ளை. இந்த சாட்சியை நீங்கள் காண்பித்தால் கர்த்தர் மழையை கட்டளையிடுவார். அதே 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது அழகாக சொல்லப்பட்டிருக்கு, அதற்குள்ளாக வானம் மேகங்களினாலும் காற்றினாலும் கருத்து பெருமழை உண்டாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ காண்பித்தால் கர்த்தர் மழையை கட்டளையிடுவார். உங்கள் வாழ்க்கையிலையும் எந்த மழை எதிர்பார்த்திருக்கிறீங்களோ, கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்று சொன்ன ஆண்டவர், இந்திய நாம் வாழ்கிற அந்தந்த தேசத்தில் கர்த்தர் மழையை கட்டளையிடுவார். நாம் காண்பிக்கணும் நம்முடைய சாட்சியை. அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்று சொன்ன கர்த்தர், ஆண்டவரே, மழையை நீங்கள் கட்டளையிட போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். என்னென்ன மழையை பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிறார்களோ, எந்தெந்த ஆசீர்வாத மழையை பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிறாங்களோ, அந்தந்த மழையை பிள்ளையுடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் நீர் பெய்ய பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் தங்களுடைய சாட்சிகளை ஆண்டவரை காட்டுகிறார்களோ, மற்றவர்களுக்கு முன்பதாக, ராஜாக்களுக்கு முன்பாக, அதிகாரிகளுக்கு முன்பதாக, கூட இருக்கிறவர்களுக்கு முன்பாக தன்னுடைய சாட்சியை கர்த்தருக்கும் ஆண்டவரே அவர்களுக்கும் உள்ள உறவை, ரிலேஷன்ஷிப்பை யாரெல்லாம் காட்டுறாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு பெருமழையை நீங்கள் பெய்ய செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். வறட்சிகள் மாற போறதற்காக நன்றி. தேசத்திலையும் சரி வறட்சிகளை மாற பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்படி பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. நாங்கள் இருக்கிற எங்களுடைய தேசத்தை என் ஆண்டவர் பாதுகாத்து தேசத்திற்கும் ஒரு பெருமழையை பெய்ய செய்து தேசத்தை நீங்கள் ஆசீர்வதிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மை கிருபையும் தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார், நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு நீங்களும் உங்களை மற்றவர்களுக்கு முன்பதாக காண்பிக்க நீங்க ஆயத்தமாகுங்கள். கர்த்தர் உங்க வாழ்க்கையிலையும் ஒரு பெருமழையை கர்த்தர் கட்டளையிடுவார். அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் தருவாராக. God bless you.